Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மனித உரிமை செயல்பாட்டாளர் வழக்கறிஞர் henri tiphagne sir. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இந்த திருப்புவனம் சம்பவம் தற்போது தமிழ்நாட்டிலே வந்து மிகப்பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக ஏற்பட்டிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா சிபிஐ வழக்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து அந்த வழக்கை மாட்டியிருக்காங்க. என் வழக்கம் போல் சிபிசிஐடி தானே நம்ம தமிழ்நாட்டினுடைய முக்கியமான கேஸுகளெல்லாம் எடுப்பாங்க. இந்த சம்பவத்தை ஏன் நீங்கள் சிபிஐக்கு மாற்றுறீங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தும், இன்னொரு புறம் வந்து அந்த பெண் யாருன்ற மாதிரியான ஒரு கருத்தும் எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில் வந்து தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு சரியில்லைன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகள் எழும்புகிறது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சம்பவத்தை பற்றி புதுசாக தமிழக மக்களுக்கு சொல்ல தேவையில்லை. அந்த குடும்பம் மிக சிரமமான சூழலில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கு வருமானம் ஈட்டி கொடுக்கக்கூடியவர் தான் அந்த கார்த்திக் ராஜா. தகப்பன் வந்து 2004ஆம் ஆண்டு இறந்துட்டார். அந்த தாய் தனியாக அந்த இரண்டு இளைஞர்களையும் வளர்த்து அவருக்கு வந்து அந்த கோயிலில் ஒரு சின்ன வேலை போட்டு கொடுத்து எந்த குற்ற பின்னணியும் இல்லாமல் தமிழகத்தில் எப்படி மெஜாரிட்டி சாதாரண குடும்பங்களில் இருக்காங்களோ அதே மாதிரி அவர்களும் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். சம்பவம் ஒரு பக்கம் மிக மோசமான சம்பவம், சம்பவத்துக்குள்ளார போவோம். ஆனால் இந்த சம்பவத்தில் கூட அரசியல் சாயம் உள்ளவர்கள், ஆளுங்கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கட்சியினுடைய பெயர் கெடுக்கக்கூடாது என்று இந்த நேரத்தில் துடித்து கொண்டிருக்க வேண்டியவர்கள், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி மானாமதுரையை மையப்படுத்தி ஓப்பனா சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் அந்த குடும்பத்தை, இவ்வளோ ஆழமான ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு நாங்கள் உங்களுக்கு 50 லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி அதில் 40 லட்ச ரூபா உங்களுக்கு செக்காக கொடுக்குறோம், 10 லட்ச ரூபா கேஷாக கொடுக்குறோம் இதெல்லாம் ஆசை வார்த்தை கூட்டி அந்த குடும்பம் வேறு வழியே இல்லாமல் கிடைத்த அழுத்தத்தின் காரணமாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்கன்றதை நம்பி சாதாரணமாக இருந்த குடும்பம் திமுக கொடியுடன் இருக்கக்கூடிய ஒரு காருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பாடியை பார்க்க வராங்க. அவங்க நான் எந்த விதத்துலையும் நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். அந்த தனிமையில் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு மட்டும்தான் அந்த தனிமை என்ன என்பது தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக என் பையன் காணோன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் மேலேயும் கீழேயும் அலைஞ்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் என் தம்பிக்கு ஒரு மகன் கிடச்சிட்டான், என் அடுத்த மகன்னா எங்கே இருக்கான் அப்படின்னு காவல் நிலையத்திலே காத்திருந்து இரவு 28ஆம் தேதி இரவு 12 மணிக்கு எஸ்பி சொல்கிறார், உன் மகன் வந்து இறந்துட்டாரு, ராஜாஜி மருத்துவமனையில் வச்சுருக்கிறோன்னு. இறந்தது கண்டுபிடிச்சது எங்கே?
எந்த பாடி எந்த மருத்துவமனையில் இருந்தது? அந்த நேரத்தில் ஏன் தாய்கிட்ட சொல்லலை? சட்டம் உங்களை கட்டளை இடலையா இதெல்லாம் செய்யணும்னு போன்ற பயங்கரமான கேள்விகள் எழுப்புகின்ற ஒரு பரிதாப குடும்பத்தினுடைய கதை இது. ஆனால் அந்த நகரத்தில் பல நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் காட்டுகின்ற ஒரு வழக்கு இது. பலர் இதை பார்த்து பார்க்காததுமாய் செல்லவில்லை. பலர் பார்த்து தங்களுடைய வீடியோ கேமராவில் அதெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தி தெரியப்படுத்தவர்களிடம் தெரியப்படுத்தி இன்று திருப்புவனத்துக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்காக இந்த அஜித்குமாருடைய வழக்கு மாறி இருக்கு என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றி. மதுரை உயர்நீதிமன்றமும் ஒரு சாதாரண வழக்காக இதை எடுத்துக்கொள்ளாமல் இந்த வழக்கினுடைய முழு சரித்திரத்தை உள்வாங்குவதற்கு நேரம் செலவழித்து, அந்த நேரம் செலவழித்தது போக கேட்க வேண்டிய விஷயங்கள்லாம் உள்வாங்கி அவர்களுடைய உணர்வுகளையும் வெளியே கொண்டு வந்து எதெல்லாம் சட்டத்துக்கு புறம்போ நடந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் கடுமையான வார்த்தைகளில் சாடி அரசு வழக்கறிஞரிடம் பல சங்கடமான கேள்விகளை மூத்த வழக்கறிஞரிடம் கேட்டு அரசும் நீதிமன்றத்தில் தரமாக எப்பொழுதும் சொல்வது தடுக்கி விழுந்தார்கள், தடுக்கி விழும்போது காயங்கள் ஏற்பட்டுச்சு என்று சொல்லுவார்கள். அந்த தடுக்கி விழுந்த கதைகள்லாம் நீதிமன்றத்தில் இதுவரை அவர்கள் சொல்லவில்லை என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால் பல நல்ல விஷயங்கள் இதில் நடந்திருக்கக்கூடிய அந்த பின்னணியை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நீதிபதிகளுடைய ஆதங்கம், நீதிபதிகளுடைய கோபம், நீதிபதிகளுடைய நிதானம், இதெல்லாம் மக்களுக்கு தைரியம் ஊட்டுகின்ற, நம்பிக்கை ஊட்டுகின்ற செயலாக இருந்தது என்பதை பார்க்கிறேன். தீர்ப்பு மட்டுமல்ல, பொதுவாக எல்லாரும் நல்ல தீர்ப்பு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. தீர்ப்பு நம்பிக்கை கொடுக்காது. அந்த நீதிமன்றத்தில் அவர்கள் நடந்துகின்ற விதம் இருக்கு பாருங்க, அதுதான் மக்களுக்கு ஒரு பெரிய படிப்பினை. இதுதான் இந்த வழக்கில் நடந்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். கஷ்டமான விஷயங்கள்லாம் மக்களுக்கு தெரியும். நல்ல விஷயங்களை பற்றியும் பேச வேண்டிய நேரம் இது. நீதிமன்றம் இப்படி செயல்படுகின்ற காரணத்தினால், சங்கடமான கேள்விகள் கேட்கின்ற காரணத்தினால், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் சட்ட மீறல்களை அம்பலப்படுத்திய காரணத்தினால் மாண்புமிகு முதலமைச்சரே அந்த குடும்பத்தை கூப்பிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதை மறந்துவிட வேண்டாம். அதனால்தான் இந்த முதலமைச்சர் கூப்பிட்டார்னு சொல்லி முதலமைச்சருடைய செயலை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அது போன்ற விஷயத்தில் நான் இறங்க மாட்டேன். ஆனால் முதலமைச்சர் இறங்கினார் என்பது உண்மை, பாதிக்கப்பட்ட குடும்பத்திடம் பேசினார் என்பது உண்மை, ஆறுதல் கூறினார் என்பது உண்மை, மன்னிப்பு கேட்டார் என்பது உண்மை. இது ஒரு நல்ல முன்னுதாரணம். இது போன்ற முன்னுதாரணங்கள் மட்டும் அவர்களுடைய ஆட்சியில் நடந்த 30 வழக்குகளில் காட்டியிருந்தார்கள் என்றால் இன்று காவல்துறை இது போன்ற ஒரு காவல்துறையாக இருந்திருக்காது. இந்த காவல்துறையில் உண்மையான அந்த குடும்பத்துக்கு, இறந்த குடும்பம் இல்லை, அந்த நகை காணாமல் போன குடும்பத்திற்கு அவர்களுக்கு தெரிந்தவர்களை அவர்கள் அணுகுவார்கள். எல்லாருக்கும் தெரியும், போலீஸ் ஸ்டேஷனில் சும்மா போனோம்னா புகார் கொடுக்க வந்தவங்களே உட்கார வச்சுருவாங்கன்னு தெரியும். அதனால் வரும்போது யாரோடையோ வருவாங்க. பொதுவாக வக்கீலை கூட்டிகிட்டு வருவாங்க. வக்கீல் வந்து நேர்மையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. எல்லா வக்கீலும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால் வக்கீல்களே சில நேரத்தில் பிரச்சனையாக போயிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் தனியாக போகக்கூடாதுன்னே எல்லாருக்கும் நாங்களே சொல்லுவோம், தனியாக போகாதீங்கப்பா, தனியாக போகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். வேறு ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் மோசம்னு இல்லை, எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. அதான் நாங்கள் சொல்கிறோம், எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. அப்போ சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றுவதன் காரணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பேர் கெட்டு போயிடும், நாங்கள் ஏதோ மறைக்க முடியும். ஏன் நீங்கள் ஏன் மறைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் கூட சொன்னாங்களே, யார் அந்த சார் யார் அந்த தம்பின்னு.
நீங்கள்
அப்படின்ற போது இன்னும் எல்லா தேர்தலுக்கு சில மாதங்கள் தான் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான அரசெல்லாம் இந்த மாதிரியான ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்களே.
தயவு செய்து குறுகிய கால கண்ணோட்டத்தோட நீங்கள் காவல்துறையை பார்க்காதீங்க. நீங்கள் கல்வியை சிறிய கால கண்ணோட்டத்திலேயே பார்க்குறீங்க. பள்ளி கல்விக்காக இவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்களே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, சிறிய கால கண்ணோட்டத்திலேயே பார்க்குறீங்க, நீண்ட கால கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க. என்னுடைய அலுவலகத்திற்கு இன்டர்ன்ஸ் வராங்க. என்னுடைய அலுவலகத்தில் எனக்கு இப்போ இருக்கக்கூடிய மிக பெருமையான விஷயம் என்னன்னா, உங்கள் மாடல் பள்ளிகளில் படித்த மாணவர்கள் சென்ட்ரல் லா ஸ்கூலில், நேஷனல் லா ஸ்கூலில் நீங்கள் கொடுத்த பயிற்சியின் காரணமாக, உங்கள் அரசு கொடுத்த பயிற்சியின் காரணமாக நேஷனல் லா ஸ்கூலில் வெவ்வேறு இடங்களில் அட்மிஷன் பெற்று இன்டர்ன்ஷிப்புக்கு இங்கே வராங்க. ஏழை குடும்பங்கள், ஆங்கிலம் படிப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் வருகிறார்கள். அது எனக்கு பெருமையாக இருக்குது. இது உங்கள் ஆட்சியில் நடந்தது. இது எலெக்ஷனுக்காக செஞ்சீங்களா? அடுத்த ஜெனரேஷனுக்காக செஞ்சீங்க. கலைஞர் லைப்ரரியை கட்டினீங்க. எதுக்காக கட்டினீங்க? நாங்களாம் போய் புக்கு பார்க்கணும், எங்களுக்கெல்லாம் வீட்டில் லைப்ரரி இல்லையா படிக்கிறதுக்கு? இன்னொரு ஜெனரேஷன், படிக்கக்கூடிய ஜெனரேஷனை உருவாக்க வேண்டும் என்று செய்தீர்கள். காவல்துறையிலும் அதே மாதிரி அடுத்த ஜெனரேஷனுக்கான பணிகளை செய்யுங்கள், தேர்தலுக்காக செய்யாதீர்கள் என்று நான் பொறுப்புடன் கூறுகிறேன். கோபத்துடன் கூறுறவர்களே, நீங்கள் அங்கே எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, ஹெல்த்துக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, குழந்தைகளுக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, காலை உணவு திட்டத்தில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, இதெல்லாம் investments for a future of people, future of Tamil Nadu. நான் வந்து ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பேசலை, நான் உங்கள் காங்க்ரீட் ரோடெல்லாம் பேசலை, உங்கள் காங்க்ரீட் பாலங்கள்லாம் பேசலை. அதை கொச்சையாக கமிஷனுக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது கமிஷனுக்கு கிடையாது, இது நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு. அந்த மாதிரி நல்ல ஜெனரேஷன் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பார்க்கக்கூடிய காவல்துறை இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதற்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னா, அக்கவுண்டபிள் போலீஸ், பதில் சொல்லுகின்ற ஒரு போலீஸை நீங்கள் எப்பொழுது உருவாக்குகிறீர்களோ அப்பொழுதுதான் அது வரும். இந்த வழக்கை சிபிஐக்கு கொண்டு செல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் சொல்லுகிறேன்.
காவல்துறை தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுகின்ற தைரியமுள்ள நேர்மையுள்ள அதிகாரிகள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். எந்த அந்தஸ்தில் இருக்காங்க? எல்லா அந்தஸ்திலையும் இருக்காங்க, எல்லா அந்தஸ்திலையும் இருக்காங்க. அவர்களெல்லாம் நான் போற்றுகின்றோம், கடுமையாக பேசுவோம். ஆனால் கண்டிப்பாக இது போன்ற நபர்கள் இருக்கிறார்னு போற்றுவோம். அது மாதிரி ஒரு டீமை நீங்கள் உருவாக்குவதற்கு என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு அதை எடுத்து சொல்வதற்கு எக்ஸிக்யூட்டிவ்ல ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மேலே இருக்கக்கூடியவங்களாம் கரப்டாக இருப்பாங்க. அந்த கரப்டாக இருக்கக்கூடியவர்கள்லாம் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. கீழே இருக்கக்கூடிய பல நல்லவர்கள் உங்கள் கண்ணுக்கு படமாட்டார்கள். ஏன்னா அங்கே கீழே வந்து ஒரு ஃபயர் வால் இருக்குது. அந்த ஃபயர் வாலை தாண்டி இருக்கவங்க தான் நீங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க. அந்த ஃபயர் வாலை தாண்டி நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு நிறைய நல்லவர்கள் படுவார்கள். அவரிடம் இதை ஒப்படையுங்கள், இந்த விசாரணை ஒப்படையுங்கள். 30 நாட்களில் உங்கள் போலீஸால் இதை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். இன்னொரு ஸ்பெஷல் கோர்ட்டை நியமனம் பண்ண சொல்லுங்க. ஸ்பெஷல் கோர்ட்டில் ட்ரையலை நடத்துங்க. 2 மாசத்துல உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீர்கள். நல்ல ப்ராசிக்யூட்டரை போடுங்க, தரமான ப்ராசிக்யூட்டரை எடுத்துட்டு வாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை ப்ராசிக்யூட்டர்ஸ் உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ப்ராசிக்யூட்டர்ஸை கொண்டு வாங்க. இல்லை நீங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கக்கூடிய ப்ராசிக்யூட்டர்ஸ் வைங்க. இதுதான் சித்திரவதையை தடுப்பதற்கு நீண்ட காலத்தில் ஃபியூச்சரிஸ்டிக் தமிழ்நாட்டில் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கும். இதுதான் நேரம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்தால் நாங்கள் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரோம்னு சொல்கிறீங்கல்ல, நாங்கள் மதிக்கிறோம். அந்த பாலிசி வரல, அந்த பாலிசி கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் இன்னும் பப்ளிஷ் ஆக்கலை. நான் கேட்குறேன், இந்த நாட்டில் ஐநா சபையினுடைய யூஎன் கேட் இன்னும் ராட்டிஃபை ஆகலை. தேசிய ரீதியில் சித்திரவதை ஒரு தண்டிக்கப்படக்கூடிய குற்றமாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை, அறிவிக்கக்கூடிய சட்டம் இல்லை. புதிதாக சட்ட மாற்றங்கள் கொண்டு வந்து பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்ஏ எல்லாம் கொண்டு வரும்போதெல்லாம் பழைய IPC, Indian evidence act, CrPC எல்லாம் மாற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ கூட சித்திரவதையை குற்றமாக்கக்கூடிய ஒரு பிரிவை உள்ளே கொண்டு செல்லக்கூடிய ஒரு அரசாக மத்திய அரசு இல்லை. சமூக நீதி பேசுகின்ற மாண்புமிகு ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, அந்த அரசுடன் இருக்கக்கூடிய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எதை பயன்படுத்த வேண்டும்? இந்த நேரத்தை பயன்படுத்தி சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்ல வேண்டும். இது உங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் சொல்ல மாட்டாங்க, உங்க ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. நாங்கெல்லாம் நேசிக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அம்பாசமுத்திரம் கேஸ்ல இன்வெஸ்டிகேட் பண்ண அமுதா ஐஏஎஸ் கேட்கிறேன், நீங்களாம் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய நேரம் இப்பொழுதுதான். ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் போலீஸ் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு நல்ல ஹோலிஸ்டிக் லெஜிஸ்லேஷன் ஆன் டார்ச்சர் கொண்டு வர வேண்டிய நேரம் இதுதான். This is the time. தயவுசெய்து செய்யுங்கள். நீங்கள் 30ஆம் தேதி டாப் போலீஸ் ஒஃபிஷியல்ஸையும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோடையும் பேசுனீங்க, பாராட்டுகிறேன் அவங்களோட பேசுனது.
எங்கேயாவது எஸ்ஹெச்ஆர்சியை கூப்பிட்டீங்களா பேசுறதுக்கு? உங்கள் கமிஷன் தானேங்க அது. அதுலேயும் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காரு, ஒரு ஓய்வு பெற்ற ஜட்ஜ் இருக்காரு, ஒரு அட்வொகேட் இருக்காருல்ல. அவர்களுடன் சித்திரவதை விஷயமாக 40 ஆண்டுகளாக தமிழகத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிபுணர்கள் பலர் இருக்கிறோமே, எங்களை கூப்பிட்டீங்களா? மீடியா இல்லாமல் எங்களை கூப்பிடுங்க. மீடியாலாம் வேண்டாம், அந்த பப்ளிசிட்டி எங்களுக்கு யாருக்கும் தேவையில்லை. கூப்பிடுங்க. என்னை கூப்பிடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னை விட நிபுணர்கள் இருக்காங்க, கூப்பிடுங்க, பேசுங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அந்த சட்டம் வருவதுதான் அஜித்குமார் குடும்பத்திற்கு இந்த ஆட்சி செய்கின்ற ஒரு நல்ல ஜெஸ்டராக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறேன். அஜித்குமார் வழக்கில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் மட்டும் இல்லை, மேல் மட்டத்தில் இருந்தவர்கள் கூட, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி மூட்டை தூக்கிக்கிட்டு சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, தெருவில் போய் பார்க்கும்போது கார்ப்பரேஷன் ஆஃபீஸர்ஸ் நிறைய, கார்ப்பரேஷன் ஸ்டாஃப் நிறைய பேர் குப்பை அள்ளுவாங்க. அவன் குப்பை அள்ளுறதுக்கு முன்னாடி ஒரு சாக்கு பையை வச்சுக்கிட்டு ஒரு ஏழை பாட்டிலெலாம் பொறுக்கி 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 மூட்டையில் போடுவான். அது மாதிரி ஒரு ஏடிஎஸ்பி திருப்பவனம் கோயிலுக்கு போய் இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய 28ஆம் தேதி எடுத்த பொருட்கள்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஜிபிஎஸ் நம்பரோடு இருக்குது. இதெல்லாம் கோர்ட்டில் கொடுத்தது, ஜிபிஎஸ் நம்பரோடு இருக்கும். எல்லாம் 28ஆம் தேதி இரவு எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம். என்ன தெரியுது இதில்? கம்புகள் தெரியும். இந்த கம்புகள் எல்லாம் 29ஆம் தேதி ஒரு ஏடிஎஸ்பி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர், சுகுமாரன் பேர், குப்பை அள்ளுற மாதிரி இதெல்லாம் அள்ளிட்டு போயிட்டாரு. என்ன குற்றம் செஞ்சிருக்காரு? சாட்சியத்தை மறைப்பதற்கு, சாட்சியத்தை கலைப்பதற்கு எல்லா வேலைகளையும் பார்த்துருக்காரு. இது ஒரு குற்றவாளியா இல்லையா? இந்த வேலையை நடக்கக்கூடாது என்ற காரணத்தினால்தான் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மாவட்ட நீதிபதி அந்தஸ்தில் ஒருவரை நியமனம் செய்து 8ஆம் தேதிக்குள்ளார் எங்களுக்கு ஒரு முழுமையான அறிக்கை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சாட்சியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நீதிமன்றம் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறார்கள். நான் சிபிஐ விசாரணைக்கு வாதாடக்கூடிய ஒரு நபர் கிடையாது. நான் அரசியல் ரீதியாக பேசுகிறேன், தயவு செய்து நினைக்காதீங்க. சிபிஐ இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் நல்லவர்கள் இருக்கலாம். சிபிஐ ஆஸ் அன் இன்ஸ்டிடியூஷன் வேற.
ஏன் சார்?
சிபிஐ நிறுவனம் என்பது அரசியல் ரீதியாக பயன்படுத்துகின்ற நிறுவனமாக இருக்கு. சிபிஐயில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் அதனால் எல்லாருமே மோசமானவர்கள் என்று நான் யாரையும் சொல்ல மாட்டேன். என்னுடைய அலுவலகம் சிபிஐ விசாரணை செய்தது. 2022 ஜனவரி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து என்னுடைய அலுவலகத்தில் சிபிஐ டீம் ஒன்று விசாரணை நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 17ஆம் தேதி வரைக்கும் இருந்தார்கள்.
ஆனால் அவர்கள் எவ்வளோ தரமாக நடந்தார்கள் என்று எங்களுக்கு தான் தெரியும். அதனால் சிபிஐயில் இருக்கவங்க எல்லாம் மோசம்ன்றதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் நினைக்காங்க. அல்லது என் வழக்குக்காக நான் சொல்கிறேன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. அப்படி கிடையவே கிடையாது. அவங்களால ஒன்றும் அள்ளிட்டு போக முடியல. நான் இங்கே 92,000 வவுச்சர்ஸ் இங்கிருந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு தப்பு இன்னும் கண்டுபிடிக்கல. வருஷம் 3 ஆச்சு. அதுக்காக பேசல. ஆனால் சிபிஐயிடம் நீங்கள் ஒப்படைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு இன்னொரு சம்பவம் நடந்ததுன்னா அதுக்கு சிபிஐ கேட்பாங்க, கொடுப்பீங்களா? தமிழ்நாடு போலீஸுடைய தரம் எங்கே இருக்குது? தமிழ்நாடு போலீஸில் சில கயவர்கள் இருக்காங்களா? இருக்கார்கள். அவங்கள நேம் பண்ணுறீங்களா? நாங்கள் நேம் பண்ண தயாராக இருக்கோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் நேம் பண்ணிகிட்டு இருக்கோமே, இல்லை நான் சொல்கிறோம். ஆனால் நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்பதை சொல்லுகிறேன். அந்த நல்லவர்களுடைய பெயர்களை வெளியே விடாமல் அந்த நல்லவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய, அந்த ஃபயர்வாலுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அந்த நல்லவர்களை மறைப்பார்கள். அந்த நல்லவர்களுக்கு எதிராக பிரச்சாரங்கள் கொண்டு செல்வார்கள். அந்த நல்லவர்களை வைத்து இந்த ஆட்சி இந்த விசாரணையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், மரியாதையான வேண்டுகோள் மாண்புமிகு முதலமைச்சருக்கு அவர்களுக்கு. உங்கள் மாதிரி தொலைக்காட்சி மூலமாக தான் இந்த விஷயங்கள் போய் சேரும், நேரடியாக அது போய் சேராது. அதனால தான் இந்த கோரிக்கையை உங்கள் மூலமாக வைக்கிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் அதை முறையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று வேண்டுகிறோம். நன்றி.
நன்றி சார்.